சீக்கிரம் கோயிலுக்கு கிளம்பலாம்.
சரிங்க சின்னையா.
நான் ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன். ம்,
சரிங்க சின்னையா.
ஓகே.
எதுக்காக போட்டோ எடுத்தீங்கன்னு எனக்கு தெரியாதா?
ஹலோ மேடம், கொஞ்சம் லைன்லேயே இருங்க, நான் வெளியே வரேன். மேடம், துர்கா பேசினதை கேட்டீங்கல்ல?
கேட்டேன்.
இன்னும் உங்களுக்கு நம்பிக்கை வரலைன்னா நான் அவளை எடுத்த ஃபோட்டோவை உங்களுக்கு இப்போ அனுப்புகிறேன், பார்த்துட்டு சொல்லுங்க, ஓகேவா?
அசோக்,
மேடம், இப்போ நம்புறீங்களா? துர்கா வீட்டில் தான் இருக்கா, போதுமா? ஆனால் ஒரு விஷயம் மேடம், துர்கா விஷயத்தில் நீங்கள் அவளை ரொம்ப தான் சந்தேகப்படுறீங்க. ஓகே மேடம், நீங்கள் உங்கள் டியூட்டியை செய்கிறீங்க, நாங்கள் கோயிலுக்கு கிளம்புறோம், நான் அப்புறமா கால் பண்ணுறேன்.
துர்காவால இவ்ளோ குயிக்கா எப்படி வீட்டுக்கு வர முடிஞ்சது? இவ ஏதோ மாயாஜாலம் பண்ணிட்டு இருக்கா. இல்ல துர்கா பின்னாடி ஒரு மர்மம் இருக்குங்கிறது புரியுது. ஆனா அது என்னன்னு கண்டுபிடிக்கவே முடியலையே. இன்னைக்கு நடக்க போற கோயில் கும்பாபிஷேகத்திலேயாவது என்னோட இந்த கேள்விக்கு விட கிடைக்கணும். ஆறுமுகம், நீ அவளை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கியா?
உங்ககிட்ட பேசிட்டு திரும்பி பாக்கறேன், அவ ஆளையே காணோம் மேடம். எங்க அவளை நான் ஃபாலோ பண்ணுவேன்னு நினைச்சிட்டு சிட்டா பறந்து போயிட்டா போல இருக்கு. ஆனா விட மாட்டேன் மேடம், எப்படியோ அவளை தேடி கண்டுபிடிச்சிருவேன். ஆனா அந்த பொண்ணு துர்கா தான்னு நீங்க ஒத்துக்கிறீங்கள?
வேற ஒத்துக்கிட்டு தானே ஆகணும். இப்பதான் அசோக்கு கால் பண்ண, துர்காவ வீட்டுக்கு போயிட்டா.
அது எப்படி மேடம்? இப்பதானே நான் பார்த்தேன், அதுக்குள்ள எப்படி வீட்டுக்கு போயிருக்க முடியும்?
அசோக் எனக்கு சென்ட் பண்ண போட்டோவை நான் உனக்கு சென்ட் பண்றேன் பாரு.
என்ன மேடம், நான் அனுப்புன போட்டோவையே திருப்பி எனக்கு அனுப்பியிருக்கீங்க?
யோ, நீ எடுத்த போட்டோவோட பேக்ரவுண்ட் என்ன, இந்த போட்டோவோட பேக்ரவுண்ட் என்னன்னு பாரு.
ஓஹோ, அப்போ அதான் எப்படி மேடம் ஜெட்ல போனா கூட இவ்வளோ ஸ்பீடா போக முடியாதே. இல்ல மேடம், ஏதோ தப்பா இருக்கு.
Hello hello
Hello hello madam,
hello.
phone cut ஆயிடுச்சே. சே, கட் ஆயிருக்குமா இல்ல கட் பண்ணிட்டாங்களா? இங்க பார்த்த துர்கா எப்படி அதுக்குள்ள வீட்டுக்கு போயிருக்க முடியும்? அப்ப நாம பார்த்தது துர்கா மாதிரி இருக்கிற வேற ஒரு பொண்ணா? பேரு கூட துளசின்னு சொன்னாலே. இத மேடத்துக்கிட்ட சொன்னா சினிமால வர மாதிரி டபுள் ஆக்ஷனான்னு கேட்பாங்க. ட்வின்ஸா கூட இருக்கலாமே. ஆனா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மர்மம் இருக்கு. அத நான் கண்டுபிடிக்கிறேன். கண்டுபிடிக்கிறேன், விட மாட்டேனா.
டேய், அங்க வாழை மரம் கட்டியாச்சா?
இப்போ என்னையா பண்றது? நம்பூதிரி வேற கும்பாபிஷேக வேலைகளை செய்ய சொல்லிட்டு போயிட்டாரு.
ஆமால்ல. சரி, நீ ஒன்று பண்ணு, ஆவுடை ஐயாக்கு ஃபோன் பண்ணி அவர்கிட்ட இங்கே நடக்கிற விஷயத்த சொல்லு.
நீ சொல்றது சரிதான்யா.
ஆமாம் ஆமாம்.
ஆ, சொல்லுங்கய்யா, என்னாச்சு?
ஐயா, கோவில்ல கும்பாபிஷேக வேலைக ரொம்ப ஜோரா நடக்குதுங்கய்யா.
என்ன சொல்ற?
ஆமாங்கய்யா, நீங்க சொன்ன மாதிரி நம்பூதிரி கிட்ட கும்பாபிஷேகத்தை நடக்க விடாத மாதிரி நானும் பேசினேன், ஊருக்காரங்களையும் பேச வச்சேன்.
நம்பூதிரி பேசினாரா?
ஆனா அவரு ஒரு சம்பவத்தை சொல்லி எங்க எல்லார் வாயும் அடைச்சிட்டாரு.
என்ன சொன்னாரு?
அவர் அதிகாலையில் ஆத்துக்கு குளிக்க போனப்ப சில ரவுடிங்க அவரை கொல்ல பார்த்ததாகவும் அம்மனே ஒரு சின்ன பொண்ணு ரூபத்தில் வந்து அந்த ரவுடிகள்கிட்ட இருந்து அவரை காப்பாற்றி போய் கும்பாபிஷேகத்தை நடத்துன்னு சொல்லி அனுப்புன மாதிரி ஒரு கதையை அளந்து விட்டாரு. அதை நம்பிட்டு இந்த ஊர் ஆளுங்களும் புரோகிதர்களும் அவங்கவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்படின்னா தெலுங்குக்காரி சொன்னது சரிதான் போல. நம்பூதிரிய கொல்ல சாண்டி அனுப்புன ஆளுங்க சொதப்பிட்டானுங்க. அம்மானே சின்ன புள்ளு ரூபத்துல வந்தாளா? என்ன நடக்குது?
பிரியா,
என்ன?
கும்பாபிஷேகத்துக்கு நேரமாச்சு, கோவிலுக்கு கிளம்பணும். எல்லாரும் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வரீங்களா?
வர வர, நீ போ.
ம், வாங்க.
கும்பாபிஷேகத்தை நடத்த ஏதோ பிளான் பண்றியா? நீ தயாரிச்ச அஷ்டபந்தனத்துல பிசாசு மைய கலந்தாச்சு. அதுவே கும்பாபிஷேகத்தை நடத்த விடாம தடுக்கும். நக்கலாவ சிரிக்கிற. இன்னைக்கு ஏமாந்து நிக்க போறது நீதாண்டி.
ஐயா. ஹலோ.
ஹலோ, நான் கோயிலுக்கு தான் வரேன், அங்க வச்சு பாத்துக்கலாம்.
சரிங்க.
அக்கா, இன்னைக்கு இவ ஒரு மாதிரியா ட்ரெஸ் பண்ணிருக்காளே.
எனக்கும் அதாண்டி ஒன்னும் புரியல.
ஏய், என்ன ரொம்ப ஹாப்பியா இருக்க போல?
ஏன் இருக்க கூடாதா?
ம்
நம்ம கோவில்ல நடக்க போற கும்பாபிஷேகம் சந்தோஷமா தானே இருக்கும்.
ம் கும்பாபிஷேகம் நடக்க கூடாதுன்னு எல்லாரும் கூடி வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. கும்பாபிஷேகத்தை தடுத்து நிறுத்த போற சந்தோஷம்னு சொல்லு.
இவ எதை சொல்றா?
ஏய், என்னாச்சு?
அண்ணி, என்ன ஆச்சு?
ஒன்னும் இல்ல, நீங்க சாமி கும்பிடுங்க.
ம்.
அசோக், அங்க விளக்குல என்ன ஊத்தணும்?
ஏய், அதுக்குள்ள எங்கடி போற? அங்க பாரு, உங்க கொல்ல கூட்டன் தலைவன் வந்துட்டாரு.
அஷ்டபந்தனத்தை எடுத்தாச்சா?
ஆ, எடுத்துக்கிறேன் பெரியய்யா.
ம்,
இத்தனை நாளா இந்த வீட்ல துர்காவா வாழ்ந்துட்டேன். இதுக்கப்புறம் நான் சன்னிதானத்துல கனக துர்க்கையா உட்கார போறேன். இனி துர்கா திரும்பவும் வந்து இந்த வீட்ல சந்தோஷமா வாழணும். சத்யாக்கா வாங்க.
போலாமா?
என்னங்க அது? கிளம்புற நேரமா பார்த்து சாமி போட்டோ கீழே விழுந்துருச்சு. அபசகுணமா படுதுங்க.
எல்லாம் பிசாசு மையோட வேலை தான். எங்கேயே தம் பவரை காட்ட ஆரம்பிச்சிருச்சு.
சாமி படம் சரியா வைக்காம இருந்திருக்கும், அதான் விழுந்துருச்சு. இது அபசகுணமா எடுக்க தேவையில்லை. கும்பாபிஷேகம் நல்லபடியாதான் நடக்கும்.
கண்டிப்பாக்கா, காணாம போன சிலை திரும்பி வரதான் போகுது. குறிச்ச மாதிரி குறிச்ச நேரத்துல குறிச்ச நிமிஷத்துல கும்பாபிஷேகம் நடந்தே தீரும். இது ஆதி துர்காவோட சங்கல்பம் மட்டும் இல்ல, கனகாவோட
ஆஹா, தான் யாருன்னு இவளே உளறிட்டாளே.
கனக துர்காவோட சங்கல்பமும் கூட.
தப்பிச்சிட்டா. சவாலாடி விடுற, கோவிலுக்கு வா, அங்க வச்சு நீ துர்கா இல்ல கனகான்னு உன் வேஷத்தை கலைக்கிறேன்.
வாங்க போலாம். இனி நான் இந்த வீட்டுக்கு வரப்போறதில்ல, துர்கா தான் வரப்போறா. அவ சந்தோஷமா வாழணும்.
நேரமாகிட்டே இருக்கு, இன்னும் ஜமீன் குடும்பத்திலிருந்து யாரும் வர காணாமே.
ஐயா இப்போ வந்துருவாங்கய்யா, கிளம்பிட்டேன்னு சொன்னாங்க. ஐயா ஜெமினையா வந்துட்டாருங்கய்யா. ஐயா வணக்கங்க.
ஐயா வணக்கம்.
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 ஜமீன் ஐயா, கனகதுர்க்கை சன்னதியோட கும்பாபிஷேகத்துக்கு குடும்ப சகிதமா வந்திருக்க உங்க எல்லாரையும் கும்பாபிஷேகத்தை நடத்த போற தலைமை குருவா உங்களை வரவேற்கிறேன். எல்லாரும் வாங்க.
குருக்களே, எல்லாம் தயாரா இருக்கா?
தயாரா இருக்குங்க ஐயா. ஜமீன் ஐயாவும் ஐயா குடும்பமும் வரணும்னு தான் எல்லாரும் காத்திருக்கோம். எல்லாரும் வரணும் ஐயா.
ஆ,
இப்ப வரைக்கும் ஐம்பொன் சிலையை பத்தின எந்த தகவலும் இல்லை. கும்பாபிஷேகத்துக்காக நேரம் குறிச்சிருக்கோம். அந்த நேரம் நெருங்கிக்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் சிலைக்காக காத்துக்கிட்டு இருக்கிறது நேரம் விரையும்னு தோணுது. என்ன செய்யணும்னு நீங்க சொல்லுங்க, அதுபடி செஞ்சிடலாம்.
சிலை வராதுன்னு தெரிஞ்சதுனால தானே முன்னெச்சரிக்கையா ஒரு அம்மன் சிலையை செஞ்சு வச்சிருக்கேன்.
ஆமாங்கய்யா, தீர்க்க தரிசனமா யோசிச்சு இப்படி ஒரு காரியத்தை முன்னாடியே செஞ்சிட்டீங்கய்யா. இல்லைன்னா கும்பாபிஷேகத்தை நடத்த முடியாம போயிருக்குமே.
துர்காவோட அருள் வாக்குப்படியே சிலை வரணும்னு நம்ம நம்பிட்டு இருந்தா ஏமாந்து தான் போவோம். அதனால ஐயா செஞ்சு வச்சிருக்கிற சிலையை வச்சே பிரதிஷ்டை பண்ணிடுவோம்.
சரி, ஐம்பொன் சிலை வராதுன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களே, அதுவே சந்தோஷம். இதுக்கு மேல நேரம் கடத்த வேண்டாம். குருக்களே, உடனே கும்பாபிஷேகத்துக்கான ஏற்பாடுகளை பண்ணுங்க.
சரிங்க ஐயா.
ஐயா, அருள் வாக்கு நான் கொடுக்கல, ஏன் மூலமா ஆத்தா கொடுத்தது. அது எப்படி சிலை வராம போயிடும், கும்பாபிஷேகம் நடக்காம போயிடும்? கனகதுர்கையோட ஐம்பொன் சிலை கண்டிப்பா வந்து சேரும். இன்னும் கொஞ்ச நேரம் காத்திருக்கலாம்.
இன்னும் எவ்வளவு நேரம் காத்திருக்கணும்? பெரியவங்கெல்லாம் பேசி ஒரு முடிவுக்கு வந்துட்டோம்ல. நடுவுல புகுந்து எதுக்காக குழப்பத்தை உண்டு பண்ற? நம்பூதிரி ஐயா, நீங்க வேலையை ஆரம்பிங்க.
குறுக்க பேசுறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க பெரியா. இங்க கூடி இருக்கிற எல்லாரையும் பார்த்துதான் கேக்குறேன். அம்மனோட அருள்வாக்கு மேல உங்க யாருக்குமே நம்பிக்கை இல்லையா?
இங்க பாரு துர்கா, சிலையை பிரதிஷ்டை செஞ்சு அதுக்கு அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் கலசத்துக்கும் அபிஷேகம் செய்யணும். இப்ப வேலையை ஆரம்பிச்சாதான் குறிச்ச நேரத்துல வேலையை செஞ்சு முடிக்க முடியும். இதுக்கப்புறமும் பஞ்சலோக சிலை வரும்னு காத்திருந்தா இன்னைக்கு கும்பாபிஷேகத்தை நடத்த முடியாது. அதனால இருக்கிற சிலையை வச்சு வேலைகளை ஆரம்பிச்சிடலாம். இதைத்தான் ஜமீன் ஐயாவும் சொல்றாங்க.
ஆமா, குருக்கள் சொல்றதுதான் சரி. அவர் சொல்றபடியே செஞ்சிடலாம். என்னப்பா, அப்படியே செஞ்சிடலாமா?
அப்படியே செஞ்சிடலாம், அப்படியே
ஆமாங்க, அப்படியே செஞ்சிடலாம்.
அப்படியே செஞ்சிடலாம்,
செஞ்சிடலாம்,
ஆமாங்க, அப்படியே செஞ்சிடலாம்.
அப்படியே செஞ்சிடலாம்.
அப்படியே செஞ்சிடலாம்.
அப்படியே செஞ்சிடலாம்.
துர்கா, அஷ்டபந்தனத்தை கொடுமா.